நல்லா சாப்பிடுங்கம்மா, இன்னும் சாப்பாடு கூட ஏதாவது இருக்குது, இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. நல்லா வல்லு வதக்க நல்லா சாப்பிடுங்க. அம்மா இங்க பாரு, எனக்கு லெக் பீஸ் இருக்குது, இந்தா சாப்பிடு.
வேண்டாம் மாமோய், நீங்க சாப்பிடுங்க.
இங்க பாரு, உனக்கு தான் லெக் பீஸ்னா ரொம்ப பிடிக்கும், சாப்பிடு இந்தா.
பாருங்க, புது பொண்டாட்டி, அதுவும் காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க, எப்படி கொடுக்குறான்னு. நீங்களும் தான் இருக்கீங்க.
சொன்னாலே கேட்க மாட்டேன். இந்தா நீ சாப்பிடு.
பொண்டாட்டிக்கு ஊட்டியெல்லாம் விடுறான்.
உடம்பு பாரு எப்படி அழைச்சு போச்சுன்னு. எல்லாரும் வீட்டுல உட்காந்துக்கிட்டு திங்கிறாங்க, அவங்களே நல்லா வல்லு வதக்குன்னு அள்ளி திங்கும் போது உனக்கு என்ன கஷ்டப்பட்டு உழைக்கிற? சாப்பிடுறீ தங்கம், நீ சாப்பிடு, உனக்கு போகதான் மத்த எல்லாத்துக்குமே.
போதும் மாமோய், சாப்பிடுங்க நீங்க. கொடுத்து வச்ச மகராசி புருஷன் தங்க தங்கமா தாங்கிறான். நமக்கும் தான். போதும் மாமோ, நீங்க சாப்பிடுங்க மாமோ.
சாப்பிடு. அறிவு கிட்ட பயலுக, இப்பதான் இளம ஊஞ்சல் ஆடுன்னு நினப்பு போல இருக்கு. சின்ன பிள்ளைய பக்கத்துல உட்கார வச்சிருக்கோம் சாப்பிட்றதுக்கு, கொஞ்சம் கூட வெக்கன்றதே இல்லாம அதை எடுத்து ஊட்டிக்கிட்டு திரியறான். இவ அதை பார்த்துக்கிட்டு உஹும் உஹும்னு உரும்பிக்கிட்டு திரியறான். கருமம் இவள.
நமக்கு வாய்க்கல அந்த மாதிரி. அதை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டியதுதான், இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்காங்க.
காஞ்சனா ஒரு நிமிஷம் சமய கட்டுக்கு வாமா.
ஓ, ஒருவேளை அந்த ரூம்ல வச்சு நமக்கு ஏதோ ஊட்டி விடுவாரோ, எல்லாரும் முன்னாடி ஊட்டினா கண்ணு பட்டுருன்னு. இருக்கும் இருக்கும். இவங்க மட்டும்தான் ஊட்டிக்குவாங்களா? இப்ப நாங்களும் ஊட்டிக்க போறோம். எல்லாரும் முன்னாடி இப்படி ஊட்டிக்கிட்டு தின்னா கண்ணு பட்டுரும், அதுக்கப்புறம் சீக்கிரம் அடிச்சுக்கிட்டு பிரிச்சுக்கிட்டு போவாங்க. நாங்கள் அந்த மாதிரி இல்லை, அப்பயும் சரி இப்பயும் சரி எதையுமே மறைச்சு தான் பண்ணுவோம். அவர் எனக்காக சோறு எடுத்து வச்சுட்டு இருப்பாரு, சீக்கிரம் போய் சாப்பிடுவோம்.
சாப்பிட்றத விட்டுட்டு ரெண்டு பேரும் எங்கிட்டு போறாங்க?
என்னங்க ஏன் கூப்பிட்டீங்க?
இதுலயே அந்த சாப்பாடு இருக்கு.
ஆமாங்க. என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அம்புட்டு சோத்துல கையை விட்டுக்கிட்டு?
இரு இரு, ஒரு நிமிஷம் இரு.
என்னங்க எனக்கு ஊட்டி விட போறீங்களா? எனக்கு எப்படி சந்தோஷமா இருக்கு, என் புருஷன் எனக்காக ஊட்டி விட போறாரே. என்னங்க எலும்பெல்லாம் கடிக்க முடியாதுங்க, கொஞ்சம் எலும்பு இல்லாம எடுத்து ஊட்டுங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? சீக்கிரங்க, யாரும் வந்துட போறாங்க.
இந்தா எடுத்துட்டேன், இந்தா.
என்னங்க ஊட்டி விடுவீங்கன்னு பார்த்தா இப்படி ஒரு யானைக்கு ஊட்டுற மாதிரி உருண்டை எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்க.
ஏண்டி எருமை கடா வயசாகி போச்சு, அதுங்க ஏதோ இப்பதான் கல்யாணம் ஆயிருக்குங்க, அந்த ஆசையில ஊட்டிக்கிட்டு தெரியுதுங்க. உன்ன மாதிரி ஒரு ஆளெல்லாம் கல்யாணம் பண்ணா இப்படிதான் யானைக்கு உருட்டி வைக்கிற மாதிரி தான் உனக்கு உருட்டி வைக்கணும். இந்தா வயத்துற
என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் எவ்வளவு ஆசையா வந்தேன் தெரியுமா?
செருப்பு எடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்க, அதுங்க எது பண்ணாலும் அதை பண்ணணும் அதை பண்ணணும்னா அதுங்க அதை தின்னுச்சுன்னா நீ போய் தின்றுவியாடி?
ஐயோ, எனக்கு திங்கிற ஆசையே போச்சு போங்க.
ஒழுங்கா மரியாதையா இருக்கிற மாதிரி இருந்தா இரு, இல்லையா இப்பயா அங்க வீட்டை பார்த்து கிளம்பு. அவங்க அதை பண்ணுனா அதை பண்ணணும் பண்ணணும் சொல்லிக்கிட்டு திரிஞ்ச அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
என்னங்க இப்படி பேசுறீங்க? அவங்கெல்லாம் ஆசையா ஊட்டிக்கிறாங்க. நீங்க கல்யாணம் ஆனதுல இருந்து இப்ப வரைக்கும் எனக்காக ஊட்டி இருக்கீங்களா?
அவ்வளவுதானே. தின்னுடி தின்னு, ஊட்டு ஊட்டு நான் சொல்லிக்கிட்டு இருக்க, தின்னு, மொத்தத்துக்கு சேர்த்து ஊட்ட, தின்னு தின்னுடி தின்னு. ஊட்டணும் மாமல ஊட்ட, எரும மாடு வயசாகி போச்சு, ஊட்டணும் மாமல. எரும கட்டாம ஊட்டினா இப்படித்தான் ஊட்டணும். தின்னுடி தின்னுடி.
பூனைய பார்த்து சூடு போட்டுக்கிட்டா காயம் நமக்கு தாண்டி போடி எங்கிட்டு.
அப்பா என்ன சாப்பாடு! அதுவும் என் மாமன் கையில ஊட்டி சாப்பிட்றதுன்னா ஒரு தனி ருசி தான். வயிற்றுச்சல கொட்டிக்கணும்னே வாரா. என்ன அக்கா சாப்பாடு சூப்பரா? வாய் முட்டு பொடி. மாமா எனக்கு கொஞ்சம் ஊட்டி விடுங்க, கொஞ்சம் ஆசை வந்துருச்சு. ஊட்டினாங்கோ ஊட்டினாங்கோ யானைக்கு மாதிரி. ஏய் கடுப்பேத்தாம வாய் மூடிட்டு போடி. ஏன் வாயி நான் பாடுறேன், உனக்கு என்ன இப்ப குத்துது குடையுது? ஆரம்பிச்சிட்டாளுங்களா அந்த ரெண்டு விளக்கமாத்த கட்டைங்களையும். இவ்வளவு உருப்படவே மாட்டாளுக. இங்க பாரு, ஏற்கனவே நொந்து போயிருக்கே, வெந்த புண்ணுல வேலை பாக்காத. வேலை மட்டும் இல்லடி, கல்லு மண்ணு அதுக்கப்புறம் தீஞ்சு போன கட்டை, உன் முகர கட்டை எல்லாத்துலயும் பைவேன். வாய் மூடி. மாமா எனக்கு கொஞ்சம் பசிக்கிறது, கொஞ்சம் ஊட்டி விடுங்க போதும். அடச்சி வாய் மூடி. என்னம்மா ஏண்டி ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரிங்களாடி நடந்துக்கிறீங்க? ஏதோ விரோதிக மாதிரி வேண்டாம் வெறுப்பா இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சோப்பு உனக்கு என்ன பிரச்சனை? விருந்துக்கு வந்தீங்க, விசேஷம் தான் முடிஞ்சு போச்சு, பொங்க முடிஞ்சு திங்கள் ஆயிருச்சு, கிளம்பி போக வேண்டியதானே? அவ போய் பொழப்பு தனத்தை பார்க்க வேண்டியதானே? இப்படி இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நாங்களே வரோம் வரோம்னு சொன்னா நீங்க தானே விருந்துக்கு வாங்க விருந்துக்கு வாங்கன்னு சொன்னீங்க, அதனால தானே வந்தோம். ஏண்டி விருந்துக்கு வந்தா விருந்தோ மருந்தோ 3 நாள் தாண்டி இப்படி காலம் முழுக்க இங்கேயே கிடக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? அவளுக்கு வீடு வாசல் இருக்குது, பொழப்பு தானே இருக்கு, போய் அதை பாருங்கடி. இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்காம. நாங்க என்ன ஒண்ணுத்துக்கு இல்லாம இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கோமா? என்ன சோத்துக்கு வந்தவங்க மாதிரி இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? எப்ப என்னடி ஆத்தி, உன் வீட்டுக்கு வந்தது தப்புதான், எங்க புத்தியை தான் நாங்களே போய் முட்டிக்கணும் சாமி. என்னங்கடி எப்பா, இனிமேல உன் வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டோம் சாமி. உன் வீட்டுல வந்து தின்னது எங்க புத்திக்கு தப்புதான். நாங்க எவ்வளவு தின்னோம்னு சொல்லு, அதுக்கு காசு கொடுத்துறோம். நாங்க மட்டும் என்ன ஒண்ணுத்துக்கு இல்லாதவங்களா? எவ்வளவு தின்னோம்னு சொல்லு, இருந்ததுக்கும் சேர்த்து வாடகையும் கொடுத்துறோம். ஐயோ ஐயோ ஐயோ, ஆத்தி ஆத்தி ஆத்தி, உங்களை மாதிரி எனக்கு பேச தெரியாதுங்கடி அம்மா. அப்பா அப்பா அப்பா, என்னடி ரெண்டு பேரும் இப்படி பேசுறீங்க வரைஞ்சு கட்டிக்கிட்டு வந்து பெத்த தாய்கிட்ட? உன் வீட்டுக்கு வந்தது தப்புதான், எங்க புத்தியை நாங்களே அடிச்சுக்கிறோம். எம்பிட்டு செலவானுச்சுன்னு சொல்லு, நாங்க கொடுத்துட்டு கிளம்புறோம். இனிமே வீட்டு பக்கம் வா வீன்லாம் சொல்லிக்காத, நாங்க வரவும் மாட்டோம் ஒண்ணும் மாட்டோம். நாங்க மட்டும் என்ன சோத்துல உப்பு போட்டுதான் திங்கிறோம். நீ சொன்ன ஒரு வார்த்தையும் சூடு சொரண இருக்கிறவன் எவனும் இந்த பக்கம் வரமாட்டான். என்ன சொன்னேன்? ரெண்டு பேரும் கீரி பம்மா அடிச்சுக்கிட்டாளுங்க, ஒரு வார்த்தை தான் சொன்னேன், என்ன பேச்சு பேசிட்டு போறாளுங்க படுபாவிங்க? என்னமோ நான் என்னமோ இவ்வளவு சாப்பிட்ட சாப்பாடுக்கு கணக்கு பாக்குற மாதிரி போய் பொழப்பு தானத்தை பாருங்கடின்னு தானே சொன்னேன். அந்த மனுஷங்கிட்ட போய் என்னத்தை வத்தி வைக்க போறாளுங்கன்னு தெரியலையே. இந்த மனுஷன் திங்கு திங்குன்னு இல்ல ஆடுவது.
ஆமாங்க மாப்பிள்ள, அது அந்த மாதிரியே நீங்க பண்ணிருங்க, அதான் சரியா வரும். ஏன்னா நோட்டீஸ்லாம் அடிச்சு ஓட்டினா கூட அங்கங்க பார்த்துட்டு கூட வருவாங்க. அது முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம ஊருக்காரங்க ஒருத்தனை விடாம என்ன ஒருத்தனை வரமாட்டேங்கிறான். கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
மாமோய்
தேவதா, என்னாச்சு தேவதா? எதுக்கு தேவதா அழுவுற?
மாமோய், படுத்துட்டாங்க பாபா.
என்னமா என்னமா ஆச்சு? இதுங்களுக்கெல்லாம் இது தேவைதான். நானே அசிங்கப்படுத்துவேன், இதுல ஊர்ல உள்ளவங்க அசிங்கப்படுத்தினா அது என்ன சொல்லவா வேணும்?
உன்னை யார் அசிங்கப்படுத்துறா சொல்லு. யாரா இருந்தாலும் சரி, எந்த ஊரா இருந்தாலும் சரி, கையும் காலையும் முறிச்சு போடுறேன்.
இவன் என்ன ஆச்சுமா சொல்லுமா, சொல்றதை விட்டு அழுதுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
இந்த வீட்ல ஒண்ணும் அப்படி ஒண்ணும் சூடு சொன்ன இல்லாம நான் ஒண்ணும் இல்ல. எனக்கு கிளம்புங்க, நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஓஹோ, இப்பதான் தெரியுது, உன்னை ஏதோ சொன்னது உன் அக்கா கறிதானா?
ஏய்,
என்னடா
உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா என் பொண்டாட்டியோ அசிங்கப்படுத்தி இருப்ப.
என்னது நான் அசிங்கப்படுத்தினா?
ஏய், என்னடா என்ன யார்கிட்ட வச்சுக்கிட்டு இருக்க? ஆஞ்சு போடுவேன்னு சொல்லிட்டேன். என் பொண்டாட்டி ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா.
நான் மட்டும் இருக்கேன், என்கிட்ட வரா பாத்தீங்களா வம்புக்கு?
அப்புறம் எதுக்கு என் தேவதை அழுவுறா?
அவ அழுகுறா இல்ல நாடுறா, அதுக்கு நாங்க என்னடா பண்ண முடியும்? ஐயோ மாப்பிள்ளை, எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஏ மாமோய், என்ன அசிங்கப்படுத்துறது அவ இல்ல மாமோய்.
வேற யாரு?
எதுக்குடி போலான்னு சொன்ன?
ஏங்க, நம்ம ஒண்ணும் அப்படி கேவலப்பட்டு ஒண்ணும் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லைங்க. எத்தனை நாள் இந்த வீட்ல இருந்தோமோ அத்தனை நாளுக்கு காசு தூக்கி மூஞ்சில வீசுங்க. மாமோய், சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு சரி, இருந்ததுக்கும் சரி, மொத்தமா சேர்த்து தூக்கி வீசுங்க மாமோய் காசை.
ஐயோ என்னமா நடக்குது, முதல்ல தெளிவா சொல்லுங்கம்மா, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு.
ஆரம்பிச்சிட்டாளுகளா? இப்ப என்னடி எல்லாம் வாழ் வாழ் கத்திக்கிட்டு இருக்கீங்க?
என் பொண்டாட்டி வந்து அழுவுறது உங்களுக்கு வாழ்வான்னு இருக்கா? யார் என் பொண்டாட்டி என்ன சொன்னது?
இங்க பாருங்க, நாங்க ஒண்ணும் வரணும் வரணும்னு ஆடிக்கிட்டு வரல. எங்களை வெத்தலை பாக்கு வளைச்சது நீங்க தான். யார் என்ன சொன்னீங்க? பிள்ளைங்கிட்ட ஏதாவது சொன்னியாடி?
நான் என்னங்க சொன்னேன்? அப்பா, நாங்க இங்க வந்ததே தப்புதான்ப்பா. இந்த வீட்ல வந்து ஒரு சோத்த தின்னோம்ல, அது எங்களோட தப்புப்பா. நீங்க எல்லாம் முக்கியம்னு சொல்லிக்கிட்டு நானும் அவர்கிட்ட சண்டை போட்டு கூட்டிட்டு வந்தேன்ல, ஏன் புத்திய சொல்லணும். சொந்தம் பந்தம்னு சொல்லி பெத்தவங்களுக்கு நம்ம கூட வந்து நிக்கணும்னு வந்தோம்ல, எங்களுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். வந்ததுக்கு நல்ல முகரடி பட்டு கிளம்புறோம்.
அம்மா முதல்ல என்னாச்சுன்னு சொல்லுங்கம்மா. நீங்க பாட்டுக்கு வளவளன்னு பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? என்னடி நடந்துச்சு?
ஏங்க, எங்க அம்மா ஏண்டி வந்து இத்தனை நாளா இருப்பீங்களாடி? விருந்தாம இருந்தா 3 நாள் தான் வேலையை பத்தி கிளம்பு கட்டிட்டுறாங்க. நம்ம இங்க வந்திருக்கவே கூடாதுங்க. உங்க பேச்ச கேட்டு நான் அங்கேயே இருந்திருக்கணும்.
மாப்பிள்ளை இப்ப எதுக்கு பிள்ளைய அடிக்கிறீங்க?
ஏங்க இப்ப என்ன அடிக்கிறீங்க?
ஏடி இதுக்கு தாண்டி சொன்னேன், உங்க அப்பா அத்தா வீட்டு பக்கமே நம்ம வரக்கூடாது வரக்கூடாதுன்னு. கேக்குறியா உன்னா? இப்படி அசிங்கப்படுத்தி அனுப்புறாங்க பாத்தீல.
உங்க பேச்ச கேட்டு நான் இருந்திருக்கணுங்க. ஐயோ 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 ஐயோ.
உனக்கும் நான் சொன்னேன், உங்க அப்பா அத்தா வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு. இதெல்லாம் நமக்கு தேவையா? தலை பொங்கல் தன்னாங்கட்டி பொங்கல்னு சொல்லிவிட்டு பாரு நம்மள எவ்வளவு கேவலப்படுத்தி இருக்காங்கன்னு. பாருங்க, என் பொண்டாட்டிக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்க, துணிமணி எடுத்து கொடுத்து எப்படி சீர் கொடுத்தீங்க, மொத்த சீர் எடுத்துக்கோங்க, உங்களோட எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. எவ்வளவு செலவானுச்சு சொல்லுங்க, காசு தூக்கி இப்பயே மூஞ்சில வீசுறேன்.
ஐயோ என்ன மாப்பிள்ளை இப்படி எல்லாம் பேசுறீங்க? பிள்ளைங்க எல்லாம் முக்கியம் தானே, ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணணும். இப்படி பேசுறீங்களே மாப்பிள்ளை. ஏங்க இனிமே என்னங்க உங்களுக்கு மரியாதை? இதுக்கப்புறம் உங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஐயோ மாப்பிள்ளை, நீ மாப்பிள்ளையாவது மண்ணா கட்டியாவது.
ஏற்கனவே மாமா நாராட்டம் தான் வச்சிருந்தேன், இனிமே அந்த நாருக்கும் மரியாதை இல்ல. அத்த ஓ மேல மரியாதை வச்சிருந்தேன், ஆனா மாமி யாருன்னு காட்டிட்டல்ல. சரி சரி, இனிமே இருக்குது உனக்கு.
இப்ப என்ன பேசிட்டேன்? ஆளாளுக்கு போய் பொழப்ப பாருங்க, பொழைக்கிறதுக்கு வழிய பாருங்க தானே சொன்னேன்.
இவங்களே விருந்துக்கு கூப்பிடுவாங்களா, அப்புறம் இவங்களே அசிங்கப்படுத்தி அனுப்புவாங்களா?
பாருங்க, உங்க வீட்டுல வந்து சோத்த தின்னோன்றதுக்காக எங்களை கேவலப்படுத்துறீங்களா? எம்பிட்டு ஆச்சுன்னு சொல்லுங்க. ஐயோ மாப்பிள்ள, அப்படிலாம் இல்லைங்க மாப்பிள்ள. நீங்க காசும் கொடுக்க வேணாம், ஒண்ணும் கொடுக்க வேணாம், கம்முன்னு இருங்க மாப்பிள்ள. நீங்க எல்லாம் வந்து சந்தோஷமா இருக்கணும் தானே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்றோம். இப்படி பேசுறீங்களே மாப்பிள்ள.
இல்லப்பா, பெத்த தாயே எங்களை இவ்வளவு கேவலமா நினைக்கும் போது இதுக்கப்புறம் வேற யாரும் எங்களை நினைக்க மாட்டாங்கன்னு ஏதாவது இருக்காப்பா? அவங்க வீட்டுலதான் எங்களை யாருமே மதிக்கிறதும் இல்லை. எங்களை அவ்வளவு கேவலப்படுத்துனாங்க. இன்னைக்கு அவங்க முன்னாடி நாங்க வாழ்ந்து காட்டுன ஒரு கடகணிய வச்சு இருக்கோம். இப்படி நம்ம வீட்டுல அம்மாவே நான் அசிங்கப்படுத்திட்டாங்களேப்பா. இல்லப்பா, இதுக்கப்புறம் நாங்க யாரும் கிட்ட வரவே மாட்டோம்பா. இந்த அம்மாவே இந்த வீட்டை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்கட்டும். இனிமே ஜென்மத்துக்கு என் புருஷன் இங்க கூட்டிட்டு வர மாட்டாரு. நீ சந்தோஷமா இரு வீட்டை கட்டிக்கிட்டு. வாங்க நம்ம போவோம்.
எம்மாடி எம்மாடி போகாதம்மா. ஏமா ஏமா இப்படி பண்றீங்க?
அப்பா, இனிமே நான் செத்தா வந்தா கூட அந்த பக்கம் நீங்க வந்துடாதீங்கப்பா. இனிமே உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கூட நான் வெளியே நின்னு பார்த்துட்டு போறேன். ஆனா இந்த அம்மா ஒண்ணுன்னா நான் வரவே மாட்டேன்.
மாமன் நாரே மாமி யாரு, இனிமே இருக்கு உங்க ரெண்டு பேத்துக்கும்.
போகாதீங்கம்மா, ஏமா போகாதீங்கம்மா. ஏய், ஏன்டி உனக்கெல்லாம் இந்த புத்தி? பிள்ளைங்க வீட்டுக்கு வர மாட்டேங்குதுன்னு எத்தனை பேர் இருக்காங்க. நம்ம பிள்ளைங்க ஆசை ஆசையா வந்த பிள்ளைங்க எல்லாம் சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போகுது. உனக்கெல்லாம் நல்லா இருக்காடி இது.
இப்ப எதுக்கு கத்துறீங்க? பொழப்ப பாருங்கன்னு சொன்னது ஒரு குத்தமா? அவளுக்கு தான் புரிஞ்சுக்காம பேசுறாளுங்கன்னா நீங்களும் இப்படி பேசுறீங்க.
புள்ள குட்டிக்கு யாரும் வீட்டுக்கு வர மாட்டாங்க. நீ சந்தோஷமா இரு, போதுமா?
என்னங்க நீங்களும் அவளுகளை மாதிரி பேசுறீங்க?
வாயமுறி. என் பிள்ளைங்களை போய் கூப்பிடுவேன், வீட்டு பக்கம் வரலன்னு ஏதாவது சொன்னாங்க உன்னை உரிச்சு உப்பு கண்ட போடுறேன் இன்னைக்கு. நீ நில்லுங்கம்மா, போகாதீங்கம்மா.
இப்ப என்ன சொல்லணும் பாடிக்கிட்டு போறாளுங்க. கடகண்ணிக்கு அம்புட்டு காசு செலவு பண்ணி தொழில் ஆரம்பிச்சுப்புட்டு இப்படி வீட்டுக்கு வந்துட்டு உக்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டு இருந்தா எப்படி? பொழப்ப பார்த்து ஒரு பொழைக்கிற வழியை பாருங்க. நாங்க தான் எங்க காலத்துக்கு இப்படி ஆயிட்டோம்னு சொன்னதுக்கு தான் ஒரு குத்தம். ஆடிக்கிட்டு போறாளுகளே.